அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி, நான் உங்கள் சரவணன். கடந்த வாரத்துல சட்டமன்றம் தொடங்குச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் தான் முழுமையாக சட்டமன்றம் நடந்தேறி இருக்கிறது. அத்தோட அதிமுகவுடைய அண்ணாவழி திராவிடம் அப்படின்னு ஒரு மாதம் இருமுறை இதழ் அது வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதற்கு அதிமுக வந்து சமூக வலைத்தளத்துல போட்ட அந்த போஸ்ட் தான் இப்போ செம ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. வேற ஒண்ணும் கிடையாது. நாம் உயர்த்தி பிடித்த உன்னத கொள்கையான திராவிட கொள்கையை திமுக தன்னுடைய குடும்ப நலத்தை பாதுகாக்கக்கூடிய கவசமா மாத்திருச்சு. திமுகவை தோலுரித்து மாசற்ற உண்மையான கொள்கையான திராவிடத்தின் வாரிசு அதிமுக தான் அப்படிங்கிறத வரலாற்றில் பறைசாற்றும் விதமாக இந்த இதழ் வெளிவந்திருக்கு அப்படின்னு அதிமுகவுடைய சமூக வலைத்தள பக்கத்துல ஒரு போஸ்ட் போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கரூர் சம்பவத்தை பத்தி பெரிதாக நான் இந்த காணொலியும் வெளியிடல. அது ஏன் அப்படிங்கிறத பத்தியும் இந்த காணொலியில சொல்ல போறேன். வாங்க பார்க்கலாம். கடந்த வாரத்துல தமிழக சட்டமன்றம் வந்து ஒரு மூன்று நாட்கள் கூடியது. செவ்வாய்க்கிழமை தொடங்கினாங்க. முதல் நாள் வந்து இரங்கல் தீர்மானத்தை வந்து நிறைவேற்றி விட்டு அதற்கு பிறகு அவையை ஒத்தி வச்சிருவாங்க. அதற்கு அடுத்த நாள் முதல்ல கரூர் துயர் சம்பவம் குறித்து பல கேள்விகளை எழுப்பி எதிர்கட்சி வந்து அதைக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து ஒரு மக்கள் பிரச்சனையாக எதிர்கட்சியான அதிமுக கவனப்படுத்திச்சு. சரி, நல்ல விஷயம். அதற்கு அடுத்து கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச், அதுக்கு முன்னாடி அவங்க யார் அந்த சார் அப்படின்னு ஒரு பேட்சை குத்தி அதையுமே வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அதிமுக கையாண்டது. அதற்கு பிறகு இந்த கிட்னிகள் ஜாக்கிரதைங்கிற பேட்ச் வந்து இப்போ பிரபலமா இருக்கு. நாமக்கல்லையும் திருச்சி மாவட்டத்திலையும் நடந்த அந்த கிட்னி திருட்டு, கிட்னி முறைகேடுன்னு தான் நம்ம மாசு அவர்கள் சொல்லுவாரு, கிட்னி திருட்டு, அந்த கிட்னி திருட்டை வந்து முக்கியமான ஒரு பிரச்சனையாக கவனப்படுத்தியிருக்கு அதிமுக. நல்ல விஷயம். அதற்கு அடுத்து உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லி அந்த கருப்பு சிகப்பு வண்ணத்திலேயே வந்து ஒரு உருட்டுக்கடை அல்வாவுடைய லேபிள்ல, இருட்டுக்கடை அல்வாவுடைய லேபிள்ல உருட்டுக்கடை அல்வான்னு திமுகவுடைய கலர்ல அச்சிட்டு இருக்காங்க. சரி, இதுவும் கிட்டத்தட்ட திமுகவுடைய பொய்யான போலியான நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை திமுகவுடைய என்ன சொல்ற மோசமான ஆட்சி அம்பலப்படுத்துவதற்கான ஒரு நல்ல திட்டம் தான். சரி, நல்ல விஷயம். ஆனால் இதே நேரத்துல அதிமுக அண்ணாவழி திராவிடம் அப்படின்னு ஒரு மாதம் இருமுறை இதில் வெளியிடுறாங்க. அதுல எப்பவும் போல நாங்க அண்ணா வழி தான் வந்தோம், அண்ணாவுடைய அந்த கொள்கை இந்த கொள்கை இதெல்லாம் நாங்க வந்து அப்படியே வந்து கையில கட்டி பிடிச்சி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் கதை விடுவாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. சுயமரியாதை, சகோதரத்துவம், சமத்துவம் ஆகிய சமூக விழுமியங்களை கட்டி காப்பதற்காக உருவாக்கப்பட்ட நாம் உயர்த்தி பிடித்த உன்னத கொள்கையான திராவிடம் எனும் கொள்கையை திமுக வந்து தன்னுடைய குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு கவசமா மாத்திருச்சு. அதிமுக தான் உண்மையான மாசற்ற திராவிடத்தின் வாரிசு. எனக்கு இந்த வரியை படிக்கும்போது இந்த யூடியூப்ல வந்து அடிக்கடி தமிழ் தேசியத்தை குறை சொல்லி, அதுவும் நாம் தமிழர் கட்சியை குறை சொல்லி, திமுகவுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து ஆதரவா போகுதுன்னு ஒரு பொய்யை கிளப்பி விட்டு அதிமுக பக்கம் வந்துடணும், அதிமுகவை கூட கூட்டணி வைக்கணும்னு மறைமுகமாக வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுக்கக்கூடிய சில குமாரன் கோ பிரதர்ஸ் அவங்க தான் டக்குனு ஞாபகத்துக்கு வந்தாங்க. நான் பெரும்பாலும் குமாரன் கோ பிரதர்ஸை பத்தி பேசினே கிடையாது, கடைசியா பேசுவேன். இப்போ இந்த மாசற்ற திராவிடத்தின் வாரிசு நாங்க தான் அப்படின்னு அதிமுக கிளைம் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பதிவை போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பதிவும் போட்டிருக்காங்க. அதுல வந்து உண்மையான ஓஜி அது வந்து நாங்க தான், ஈவே ராமசாமி, அண்ணாதுரை, அதற்கு பிறகு ஜெயலலிதா, எம்ஜிஆர், இவங்க நாலு பேரும் யாருன்னு பாருங்களேன். தமிழர் என்று பேசுவோர் பித்தலாட்ட கருங்காலிகள். அது மட்டும் இல்லாம தமிழர்கள் தாய்ப்பால் பைத்தியம் என்று சொன்ன ஈவே ராமசாமி முதல்ல அந்த ஓஜியில, அதிமுகவுடைய ஓஜியில முதல்ல. அதற்கு அடுத்து அண்ணாதுரை, பரிசு சீட்டு திட்டம்ங்கிற பேர்ல விழுந்தால் வீட்டுக்கு விழவில்லை என்றால் நாட்டுக்குன்னு லாட்ரி சீட்டை கொண்டு வந்து தமிழர்களை சோத்துக்கே லாட்ரி அடிக்க வச்ச அண்ணாதுரை ரெண்டாவது ஓஜி. மூணாவது ஐயா எம்ஜிஆர் அவர்கள். வேற யாரு, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குன ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதின்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு மோசமான அரசியல்வாதி ஐயா எம்ஜிஆர் அவர்கள் அடுத்த ஓஜி. அதற்கு அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் செஞ்ச கேடுகளை சொல்ல வந்து அவ்வளவு பெரிய ஒரு பட்டியலே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கும்பகோணம் மகாமகத்தில் நடந்த அந்த மரணமே ஒரு பெரிய சான்று. அது போக அந்த தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல அவங்க பண்ண அளப்பறையெல்லாம் இருக்கே, தமிழ்நாடே மறக்காது, அவ்வளவு மோசமான அளப்பறை. இந்த நான்கு ஓஜிகளையும் வைத்து அடுத்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட அந்த ஓஜியில இருக்கார் போல. ஸோ இப்படியாக அதிமுக போட்டிருக்கு. இதற்கு முன்பு திராவிடம்னா என்னன்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னமா சொன்னாரு, அதையெல்லாம் பத்தி பெரிய அறிஞர்கள்கிட்ட கேட்கணும், எனக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாதுன்ற மாதிரி மற்றவங்கள்ட்ட கேளுங்க, அதெல்லாம் பெரிய ஆளுங்கள்ட்ட கேட்கணும், அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுன்ற மாதிரி நழுவி அதை வந்து பூசி மொழிகி அதை பத்தி தனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி விலகி போனாங்க. ஆனா இன்னைக்கு திமுகவை விட நாங்க தான் வந்து உண்மையான திராவிட கட்சி, நாங்கள் தான் உண்மையான மாசற்ற திராவிடத்தின் வாரிசு அப்படின்னு அதிமுக போட்டிருக்கு. அதாவது சாக்கடைக்குள்ள மாசு கலக்க முடியாது. என்னை பொறுத்தளவுல திராவிடம்னா சாக்கடை. ஸோ சாக்கடையிலையும் சுத்த சாக்கடை, மிக மிக மோசமான சாக்கடை அதிமுக தான் அப்படிங்கிறத அதிமுகவே ஒத்துக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த கரூர் துயர் சம்பவத்தின் போது மிக நாகரீகமாக விஜய் வந்து அதிர்ச்சிக்குள்ளாயிருப்பாரு, விஜய் வந்து வருவாரு, அவர் வந்து சந்திப்பார் அப்படின்ற மாதிரி தான் அண்ணன் சீமான் அவர்கள் கருத்து சொன்னாரு. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் எல்லாருமே விஜய் மீது கேள்விகள் எழுப்பினாங்க. விஜய் மீதான பொறுப்பு குரலை கேள்வியாக கேட்டிருந்தாங்க. விஜய் எந்த விதத்திலும் பொறுப்பு கூறாம அவர் வந்து பனையூருக்குள்ள உட்காந்துக்கிறதும் வீடியோ போடுறதும், நாலரை நிமிஷம் வீடியோங்கிறது முழுக்க முழுக்க சினிமாத்தனமா இருந்துச்சு. அந்த நாலரை நிமிஷம் வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சது விஜய் இந்த சம்பவத்துக்கு பிறகு திருந்திருவாருன்னு நம்ம நினைச்சோம். விஜய் திருந்துற மாதிரி இல்லை, திருந்தலை அப்படிங்கிறது வெளிப்படையா அந்த நாலரை நிமிஷம் வீடியோ தெரியுது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கே, முதலமைச்சர் சார் என்ன சிஎம் சார் என்ன பழி வாங்குறீங்களா, நான் வந்து அலுவலகத்தில் தான் இருப்பேன், இல்லைன்னா வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கே சவால் விடுறாரு. நான் தெரியாம தான் கேட்கேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கே சவால் விடுற அளவுக்கு நீங்க என்ன அப்படி புரட்சிகரமான அரசியலை பண்ணிட்டீங்க? நான் சவால் விட வேண்டாம்னு சொல்லல, முதலமைச்சருக்கு சவால் விடுற அளவுக்கு, முதலமைச்சர் உங்களை பழி வாங்குற அளவுக்கு நீங்க என்ன அரசியலை செஞ்சு புடிங்கிட்டீங்க? ஒரு மண்ணும் கிடையாது.
அப்புறம் என்னத்துக்கு உங்களை பழி வாங்க போறாங்க? பழி வாங்குற அளவுக்கு நீங்க என்ன பண்ணிட்டீங்க? எதுவும் இல்லை. சரி, முதலமைச்சருக்கே சவால் விடுற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருந்துச்சுன்னா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திக்க வேண்டியதுதானே? உங்களுடைய வழக்கறிஞர்களே பத்திரிகையாளர் சந்திப்புல தேவையற்ற விஷயங்களை சொல்லி ஒளறி சதித்திட்ட கோட்பாடுகளை பேசி கடைசியில நீதிமன்றத்துக்குள்ள போகும்போது வேற பேசி ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய கட்சியினுடைய அந்த என்ன சொல்றது உண்மைத்தன்மைங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. கேவலமா நாரி போச்சு தவெகவுடைய பேர். இந்த தவெகவை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டா ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்கு வங்கி திடமா இல்லை, அந்த திடமான வாக்கு அந்த வாக்கு வங்கி திடப்படுத்துறதுக்காக ஒரு ஆடடா ஒரு ஆடட் ஃபோர்ஸா தவெகவை அதிமுகவுடைய பாஜகவுடைய கூட்டணிகளை கொண்டு வரணும்னு அதிமுக முயற்சி பண்ணுது. பாஜக மேல இருந்து அழுத்தம் கொடுக்குது. ஹத்ராஸ்ல இருந்த ஸ்டாம்பேடுக்கு அந்த ஹத்ராஸ் கூட்ட நெரிசல் மரணங்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத பாஜக, எந்த விதமான குழுவையும் அனுப்பாத பாஜக, கும்பமேளாவில ஐம்பது பேர் மரணித்த போது முப்பது பேர்னு பொய்யா கணக்கு கொடுத்து அந்த மரணங்களையும் மறைச்சு அந்த மரணத்துக்கு முப்பது பேர் மரணத்துக்கு கூட எந்த நடவடிக்கையும் எடுக்காத பாஜக, ஸ்டெர்லைட் படுகொலையின் போது அதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காத பாஜக, இன்னைக்கு துடிச்சுக்கிட்டு வந்து இந்த கரூர் மரண சம்பவத்துல இந்த கரூர் துயரத்துல உடனடியா ஒரு குழுவை அனுப்பி இதை வந்து விசாரிக்க நினைக்கிறதும், அதற்கு பிறகு சிபிஐ விசாரணையில வந்து தங்களுடைய வேலையை காட்ட போறதும் நமக்கு ரொம்ப சந்தேகத்தை ஏற்படுது. கிட்டத்தட்ட தவெகவை அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துட்டா செதறும் அப்படிங்கிற வாக்குகள் எல்லாம் அதிமுக பக்கம் குவிஞ்சிரும், எப்படியாவது திமுகவை வீழ்த்தி இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்காக, அப்படி ஒரு நம்பிக்கை அவங்க வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கையில தவெகவை அதிமுக உள்ள கூட்டு வருது. நாமக்கல் குமாரபாளையத்துல அந்த திருச்செங்கோட்டில் நடந்த அந்த கூட்டம், அந்த கூட்டத்துல ஒரு தவெக கூடி பிடிச்சிட்டு ஒருத்தர் போறாரு. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அச்சாரம் போட்டுட்டீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அவரும் சவால் விடுறாரு. ஒரு நாற்பது பேரின் மரணத்தில் தான் உங்களுடைய கூட்டணி உருவாகும் என்றால் பிணங்களின் மீது கூட்டணி அமைக்கும் அளவுக்கு அதிமுகவும் தவெகவும் பாஜகவும் என்ன தரங்கட்ட கட்சிகளாக மாறிவிட்டனவா அப்படிங்கிற ஒரு கேள்வி நியாயமாவே எனக்கு வந்துச்சு. சரி, இந்த கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு விஜய் திருந்துவார்னு எதிர்பார்த்தோம், திருந்தலை. மக்களாவது திருந்துவாங்க, அவர் பின்னாடி ஓடிட்டு இருக்கக்கூடிய அந்த ரசிக கூட்டம், அந்த தற்குறி கூட்டம், அந்த மனநோயாளி கூட்டமாவது திருந்தும், புத்தி வரும்னு நினைச்சோம். அதுவும் திருந்தலை. இந்த நாற்பது பேருடைய வீட்டுல சில பேருடைய வீட்டுக்கு வந்து விஜய் வீடியோ கால் பண்ணி பேசியிருக்காரு. வீடியோ கால் பண்ணி பேசிய பிறகு விஜய்க்கு ஆதரவாக அவங்களுடைய மனநிலை மாறுது. என் மகன் செத்தாலும் பரவாயில்ல, விஜய் ஆட்சிக்கு வரணும், என் மகன் செத்தா செத்த பரவாயில்ல போயிட்டு போட்டோம், விஜய் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற பேச்சுக்களை பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும், ஒரு நபர் மரணித்திருக்கிறாரு, அவருடைய அம்மா வந்து இப்படி பேசுறாங்க. ஸோ இவ்வளவு கேவலமான மனநிலை நம்ம மக்களுக்கு எங்க இருந்து வந்துச்சுன்னே என்னால புரிஞ்சுக்க முடியல. அப்படி விஜய் எந்த புரட்சியும் பண்ணல. அவர் ஒன்றும் சேகுவாராவும் கிடையாது, பிடல் காஸ்ட்ரோவும் கிடையாது, தாமஸ் சங்ககராவும் கிடையாது, ஸ்டாலினும் கிடையாது, லெனினும் கிடையாது. அவர் ஒரு சாதாரண நடிகர். அமெரிக்காவில் ரொனால்ட் ரீகன் அங்க வந்து அரசியலுக்கு வந்து அதுக்கு பிறகு கவர்னர் ஆகி அதற்கு பிறகு அமெரிக்காவுடைய அதிபராகி சோவியத் யூனியனையே கலைக்கின்ற அளவுக்கு ரொனால்ட் ரீகன் ஒரு அரசியல் பண்ணார். இந்த ரொனால்ட் ரீகன் ஒரு நடிகர் தான்.
ஆனாலும் ரொனால்ட் ரீகன் அரசியல்ல எதுவும் தெரியாம அரசியலுக்கு வரல. வெறும் ரெண்டே வருஷத்துல நான் வந்து ஆட்சி பிடிச்சுன்னு சொல்லவே இல்லை. இவங்க எம்ஜிஆர் சொல்றாங்க. எம்ஜிஆர் நடிகர் சங்க தலைவராக இருந்தார். எம்ஜிஆர் வந்து அதற்கு பிறகு எம்எல்சி ஆனார். முதல்ல மேலவை உறுப்பினராக இருந்தார். அதற்கு பிறகு சட்டமன்றத்துல போட்டிட்டு பரங்கிமலையில பரங்கிமலை தொகுதியுடைய எம்எல்ஏவா இருந்தார். இப்படி பல விதங்களிலும் அரசியலில் ஈடுபட்டு தன்னை ஒரு அரசியல்வாதியாகவே முழுமையாக நிலைநிறுத்தி கொண்டவர் எம்ஜிஆர் அவர்கள். ஐயா எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் ஒரு நடிகர். ஆனால் அந்த எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களும் ஒரு நடிகராக மட்டும் இல்லாத அவரும் ஒரு அரசியல்வாதியாக இருந்து எந்த புராண கதாபாத்திரங்களிலும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு எடுத்துக்கிட்ட சபதத்தை சத்தியத்தை நிறைவேற்றும் வகையில எந்த புராண கதாபாத்திரத்திலும் நடிக்காம தன்னுடைய கொள்கையின்படி தன்னுடைய கலை வாழ்வையும் மேற்கொண்டார், அரசியல் வாழ்க்கையும் மேற்கொண்டார். இப்ப நான் சொன்னவங்க எல்லாருமே நடிகர்கள், அரசியல் தெரிஞ்சவங்க. ஆனால் எதுவுமே தெரியாத ஒரு தற்குறி முண்டம் அரசியல் கட்சியினுடைய உறுப்பினராக, அடிப்படை உறுப்பினராக கூட ஒரு ஐந்து ஆண்டுகள் இருந்து அனுபவம் பெறாத, அரசியலை கவனிக்க கூட செய்யாத, அரசியல்னா என்னன்னே தெரியாத, அரசியலுடைய அடிப்படை என்னன்னே தெரியாத ஒரு தற்குறியை நம்பி இவ்வளவு பேர் போறாங்களே, இது நியாயமா? விஜயும் திருந்தல, மக்களும் திருந்தல, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிராண்டிங் மாஸ்டர், அவனுங்களும் திருந்தல. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, விஜய்க்கு மக்கள் வந்துட்டாங்க அப்படின்னு அந்த கவலை வந்து பழைய கவலை எல்லாம் நீங்கிருச்சு. எப்பா மக்கள் இழிச்சவங்க தான், நம்ம வந்து அழுது பேசணும்னு வந்துட்டாங்க அப்படின்னு மக விஜய்க்கு மகிழ்ச்சி. மக்களுக்கு விஜயை பார்த்தோன்னா, விஜயனுடைய முகத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு மன திருப்தி. அவங்களுடைய மனம் அப்படிப்பட்டதான், ரொம்ப இலகிய மனம், ரொம்ப பாமர மனம். இந்த பிராண்டிங் மாஸ்டர்ஸ், இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்களுக்குலாம் அந்த மக்கள் யாருன்னே தெரியாது. விஜய் பணம் கொடுக்குறாரு, அவங்களுக்கு வந்து பொந்து நிறைஞ்சிரும். மற்றபடி அவங்களுக்கு வந்து மக்களை பத்தி எந்த கவலையும் கிடையாது. மக்களை பத்தி யாரு கவலைப்படணும்? அரசியலுக்கு வர்ற விஜய் தான் கவலைப்படணும். அரசியலின் அடிப்படையே மக்களின் நலன் தான். நாம வந்து ஆட்சிக்கு வந்து தான் ஒரு நல்லது செய்யணும்னு இல்லை, எதிரி ஆட்சிக்கு வந்து அவன் நல்லது செஞ்சா கூட மக்கள் நலனை அடையட்டும், நல்லது வந்து மக்கள் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க தான் உண்மையான தலைவர்கள். அந்த விதத்துல விஜய் எந்த விதமான நல்லதையும் இது வரைக்கும் செஞ்சு கிடையாது. விஜயுடைய கரூர் துயர் சம்பவத்திற்கு பிறகு அரசியல் களத்துல விஜயனுடைய குடுமையை பிடிப்பதற்கு இந்த கரூர் துயர் சம்பவத்தை மாநில அரசும் மத்திய அரசும் பகடைக்காய்களாக நகர்த்த முடிவு பண்ணிட்டாங்க. எல்லா விதத்திலையுமே தவெக ஒரு தேவையில்லாத தமிழ்நாட்டுக்கு பாரமான ஒரு கட்சியாக மாறி நிற்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இந்த தவெக கட்சி தாண்டினால் அதிசயம். அதனால இந்த கட்சியை ஒதுக்கி வச்சுட்டு அதிமுக பாஜக தவெக கூட்டணி அமைஞ்சா கூட இந்த கட்சிகளை வந்து தவிர்த்துட்டு நல்ல கட்சியை தேடணும் அப்படிங்கிறதான் நான் வந்து முதன்மையான விஷயமாக வைக்கிறேன். அண்ணாவளி திராவிடம் அப்படின்னு இன்னைக்கு அதிமுக பேசுறது ஒன்றும் புதிய விஷயம்லாம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு வெளியே வந்தார். அவர் வந்தபோது அண்ணா வந்து பெரியாரிசம்னு சொன்னாரு, எம்ஜிஆர் வந்து அண்ணாயிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. கிட்டத்தட்ட அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அண்ணாயிசம் அப்படிங்கிற பெயர்ல இந்த நூல் வந்து வெளியிடப்பட்டது. அண்ணாயிசம்னா என்ன அப்படின்னு எம்ஜிஆர் சொன்ன வார்த்தைக்கு விளக்கமாக இந்த நூலை அவங்க வந்து வெளியிட்டாங்க. இதுல நலத்திட்டங்கள் தான் பெரும்பான்மையான நலத்திட்டங்கள் சார்ந்து இந்த நலத்திட்ட இலக்குகளை எல்லாம் அடைவதுதான் அதிமுகவினுடைய அண்ணாயிசம் அப்படிங்கிற கோட்பாடுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அண்ணாவளி திராவிடம்ன்ற இதழையும் வெளியிட்டு இருக்குது அதிமுக. அந்த மாசற்ற திராவிடம் அதோடைய உண்மையான வாரிசு நாங்க தான் திரா திமுக அதிமுக பேச ஆரம்பிச்சிருக்கு. திமுக இவ்வளவு நாளாக திராவிடம்னு பேசும்போது அந்த திராவிடத்தை அடித்த, திமுகவை அடித்து துவைத்த தமிழ் தேசியவாதிகள்லாம் அதிமுகவை என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற முக்கியமான கேள்வி நம்ம முன்னாடி வந்து நிற்கிது. இந்த நேரத்துல தான் குமாரன் கோ பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. நான் நாம் தமிழர் கட்சிக்காக வீடியோ போட்டேன், நான் நாம் தமிழர் கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணேன், அதனாலதான் அவ்வளவு ஓட்டு வந்துச்சு, நான் நாம் தமிழர் கட்சிக்காக நன்கொடை கொடுத்தேன், அதெல்லாம் திருப்பி கொடுங்க, நீங்களும் கட்சியை கலைச்சிட்டு திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிங்க, நானும் என்னுடைய சேனலை வந்து முழுக்கு போட்டு திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு இந்த குமாரன் கோ பிரதர்ஸ் வந்து பேச தொடங்கி இருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள்ல வரக்கூடிய இந்த சலம்பல்களை எல்லாம் கண்டுக்காம நாம நல்ல அரசியலை பேசுவோம் அப்படின்னு கடந்து போகலாம்னு நினைச்சேன். அவங்கள பேசுற முதல் காணொலியாக இது அமைந்ததற்கு நான் உண்மையாகவே வருந்துகிறேன். இது மட்டும் இல்லாம இன்னொருத்தர் இருக்கார். திரைப்பட பாடல்களை, திரைப்பட வசனங்களை, திரைப்பட முன்னோட்ட காட்சிகளை எல்லாமே டீகோட் செய்யக்கூடிய டீகோட் மன்னன். அந்த மன்னன் வந்து இந்த திரைப்பட வல்லுநர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த திரைப்படத்தை டீகோட் பண்ணி இதுல இந்தந்த மாதிரியான காட்சிகள் அமைப்புகள்லாம் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரைப்பட வல்லுநர்களையே மிஞ்சக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த டீகோட் மன்னன், டீகோட் மன்னன் குமாரன் கோ பிரதர்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நரேஷன்ஸ், அதாவது நாம் தமிழர் கட்சி கேள்வி கேட்பதற்கு காரணம் அது திமுகவோட சேர்ந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பொய்யான பரப்புரையை, ஒரு பொய்யான கதையாடலை, ஒரு பொய்யான கதை சொல்லலை கட்டமைப்பை இந்த குமாரன் கோ பிரதர்ஸும் டீகோட் மன்னனும் சேர்ந்து உருவாக்க ஆரம்பிச்சு. ஒரு போலியான மாற்று என்கின்ற பெயரில் ஒரு போலியான கட்சி, எந்த விதத்திலும் மாற்றமாக இருக்க முடியாத, மாற்று என்பதற்கான தகுதி எந்த விதத்திலும் நிறைவு செய்யாத ஒரு போலியான கட்சி களத்துக்கு வந்தா அந்த கட்சியை அடிச்சு ஓட விடுறது மாற்று என்று நிற்கின்ற உண்மையான கட்சியின் கடமையா இல்லை? அதுதானே நாம் தமிழர் கட்சி செய்யுது. நாற்பத்தி ஒரு பேர் அந்த கரூரில் இருந்து ரெண்டு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி மூன்று பேரின் மரணத்திற்கு நீதி கேட்டா நீ நீ வந்து திமுகவோட சேர்ந்துட்ட அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? விஜயை கேள்வி கேட்டாலே திமுக பக்கம் சேர்ந்துட்டேன்னா அப்ப விஜய் யார் தான் கேள்வி கேட்கறது? இவங்களே சொல்றாங்க விஜய் பக்கம் தப்பு இருக்கு நாங்க ஒத்துக்கிறோம், அப்ப நீயும் திமுக பக்கம் சேர்ந்துட்டியா அப்படின்னு நம்ம அவங்கள பார்த்து திரும்ப கேட்க வேண்டியதா இருக்கு. சோ ஒருவர் தவறு செய்திருந்தால் அவரை எல்லாரும் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இதுதான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்ல, தாவேக்காவை அடிக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி தான் வளருமே ஒழிய தாவேக்காவை அடிக்கிறதுனால நாம் தமிழர் கட்சி திமுக பக்கம் போகுதுலாம் அர்த்தம் கிடையாது. தாவேக்காவை அடிக்கிறதுக்கு காரணம் தவெக செஞ்ச தப்பு. இதை புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். நான் வந்து இந்த டீகோட் மன்னனை பற்றியும் அது மட்டும் இல்லாம குமாரன் கோ பிரதர்ஸை பற்றியும் இது வரைக்கும் எந்த காணொலியும் பேசுனது இல்லை. இதுதான் முதல் காணொலி, இதுவே கடைசி காணொலியாக அமையணும்னு நான் வந்து விரும்புறேன். ஒருவேளை இது முதல் காணொலி மட்டும்தான், இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு அப்படின்னு என்னை தயவு செஞ்சு கிளப்பி விட்டுறாதீங்க. மற்றபடி நான் நல்ல விஷயங்களை பேசணும்னு ஆசைப்படுறேன். மக்கள் நலன் சார்ந்து மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய விஷயங்களை மட்டும்தான் பேசணும்னு நான் நினைக்கிறேன். அதனால மட்டும்தான் கரூர் துயர சம்பவத்தை பற்றி பெரிதாக எந்த விதமான காணொலியும் போட வேண்டாம். இதுல சம்பந்தப்பட்டிருக்கிற ஏதோ ஒரு குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒரு நபர் அந்த காணொலியுடைய ஒரு சின்ன நறுக்கு துண்டை பார்த்துட்டு கூட வருத்தப்பட்டுட்டா, உண்மை என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இவங்க பேசுறாங்க அப்படின்னு மனசுல நினைச்சிட்டா அது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காகவும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாளுக்கு பிறகு தான் கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே நமக்கு கிளியர் பிக்சரா கிடைச்சது. அப்ப அந்த ஆறு நாளுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் தவறான தகவல்களை சொல்லியிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களையும் தவிர்ப்பதற்காகவும் தான் கரூர் துயர சம்பவத்துல எந்த விதமான காணொலிகளையும் போடாம அமைதியாக பொறுமையாக இருந்து நான் வந்து அதை அப்சர்வ் பண்ணேன். ஒருவேளை நான் கரூர் களத்திற்கு சென்றிருந்து அங்கே ஏதாவது ஒரு விதமான விசாரணைகள் நடத்தி, அதாவது ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசமா செஞ்சிருந்தா நான் அப்ப கண்டிப்பா காணொலி போட்டிருப்பேன். அதனால ஒரு ஊடகவியலாளருக்கான நெறிமுறையை கடைபிடிப்பதற்காகவுமே நான் அந்த காணொலியை போடாம இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீண்டும் இந்த குமாரன் கோ பிரதர்ஸை, டீகோட் மன்னனை மற்றும் இந்த தவெக தற்கொலை குஞ்சுகளை, அணில் குஞ்சுகளை, முட்டா பசங்களை பத்தி நான் பேசக்கூடிய சூழல் வரக்கூடாது அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இறுதியாக நான் சொல்ல வந்த எல்லா விடயத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு தீபாவளி, எல்லாருமே தீபாவளி கொண்டாடுறதுக்காக தயாராக இருக்கலாம். நான் கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாகவே எந்த விழாவையும் எந்த பண்டிகையையும் என்னுடைய பிறந்தநாள் உட்பட எதையுமே வந்து பெரிதாக கொண்டாடுறதோ அதை வந்து ஒரு பெரிதாக இது பண்ணிக்கிறதோ கிடையாது. ஆனாலும் கூட இந்த ஆண்டு இந்த கரூர் துயரம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரும் துயரமாக மாறி நிற்குது. இந்த நாற்பது நாற்பத்தி மூன்று குடும்பத்துடைய வீட்லையும் எப்படி அவங்க அந்த தீபாவளியை கடந்து போக போறாங்க அப்படின்றது தெரியல. முடிந்த அளவுக்கு அந்த கரூர்ல இருக்கக்கூடிய மக்கள் அந்த நாற்பது பேருடைய குடும்பத்திற்கு உறுதுணையாக ஆறுதலாக இருங்க. நான் வந்து உலக மனநல நாளுக்கான போட்ட காணொலியில கூட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரியான திடீர் துயரத்திற்கு ஆட்பட்ட மனிதர்கள் பெருமளவுல மனநல பாதிப்புகளுக்கு உள்ளாகி இருப்பாங்க. அவர்களுக்கு சுற்றுப்புற சூழலும் சுற்றத்தாருடைய ஆதரவும் ரொம்ப தேவை. அதனால துணை இருப்போம் துயரத்தால் பாதிக்கப்பட்ட கரூர் மக்களுக்கு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிட்டு மீண்டும் இன்னொரு காலம் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.